அடுத்ததாக 32வது வசனம், ஹதாஇக வ அஅனாபா. அந்த நற்பாக்கியம் என்ன, அந்த ஒதுங்கும் இடம் என்ன, அந்த வெற்றியுடைய இடம் என்ன? அதான் ஹதாஇக், தோட்டங்கள். ஹதீகத்துன் உடைய பன்மை ஹதாஇக். ஹதீகத்துன் என்றால் என்ன அர்த்தம்? அதாவது நிறைய அடர்த்தியான கனிகளை உடைய மரங்களும் அந்த மரங்களை சுற்றி சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்குமே ஆனால் அத்தகைய தோட்டங்களுக்கு ஹதீகத்துன் என்று சொல்வார்கள். புரியுதுங்களா? அப்ப பேரித்த மரங்கள், திராட்சை மரங்கள், இன்னும் பழம் தரக்கூடிய பல வகையான மரங்கள் அந்த சொர்க்கத்தில் இருக்கும். அதை சுற்றி சுவர்கள் இருக்கும். சரிங்களா? ஹதாய். அப்ப தக்வா உள்ளவர்களுக்கு அங்கே கனிவர்க்கங்களை உடைய பாதுகாக்கப்பட்ட சொர்க்கங்கள். ஒவ்வொருத்தங்களுக்கும் எல்லை நிர்ணயிக்கப்பட்டு அது சோறு போடப்பட்டிருக்கும் ஒவ்வொரு சொர்க்கத்துக்கும். ஏன்னா நமக்கு வந்து இந்த ஒரு துனியாலேயே பாருங்க, ஒரு மனிதன் தன்னுடைய தோட்டத்துக்கு ஒரு எல்லை பாதுகாப்பாக ஒரு வேலி இருக்கணும்னு ஆசைப்படுறான். இப்ப ஆகிரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹ் தஆலா செய்து வைத்திருப்பான். அங்க போய் அவனுக்கு பயம் வந்துடக்கூடாது, என்னடா நம்ம தோட்டத்துக்குள்ளார வேற யாரும் வந்துருவாங்களான்னு சொல்லிட்டு. இந்த மனுஷனுக்கு இருக்குது, இந்த துன்யால இருக்கக்கூடிய குணம் இருக்குது, ஆகிரத்திலையும் போய் வரும். நிறைய ஹதீஸ் இருக்குது. நம்ம இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி மற்ற மற்ற இடங்கள்ல வரும்போது அப்பப்ப தேவைக்கு ஏற்ப சொல்லுவோம். இந்த துன்யால எப்படி ஆசை உள்ளவனா இருந்தானோ அதே போல பல ஆசைகள் அவனுக்கு சொர்க்கத்துல போனாலும் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு என்ன வேலை செய்யணுங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். அப்போ தோட்டங்கள் அங்கே அவர்களுக்கு இருக்கும். அதாவது கனிவர்க்கங்களை உடைய அடர்த்தியான மரங்களை உடைய அவருக்கென்று சுற்றுச்சுவர் போடப்பட்ட தோட்டங்கள் அங்கே இருக்கும். அந்த தோட்டங்கள் என்ன இருக்கும்? வஅனாபன், அங்கே திராட்சைகள் இருக்கும். அதாவது திராட்சை மரங்கள் இருக்கும். இனபுன்னு சொன்னா திராட்சை, புரியுதுங்களா? திராட்சைன்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான்? அதாவது திராட்சை மரங்கள் இருக்கும். திராட்சை தனியா இருக்காதே, மரத்துல தானே இருக்கும். அதே போலதான். அடுத்ததாக வகவாஇப அத்ராபா, அதாவது வாலிப பெண்கள் இருப்பார்கள், ஒரே வயதுடைய பெண்கள் இருப்பார்கள். சரிங்களா? முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? வகவாஇப யகுல் நவாஹித வ கௌலுஹு அத்ராபன் ஐ முஸ்தவியாத்தின். அந்த பெண்கள் எல்லாம் ஒரே வயதுடையவர்களாக இருப்பார்கள், சம வயதுடையவர்களாக இருப்பார்கள், வாலிபர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய உடல் வாக வந்து, அதாவது ஒருத்தங்க வயசாயிட்டாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்காது. எப்போதுமே அவர்கள் வாலிப வயதுடையவர்களாக இருப்பார்கள். ஐ அந்நிசா அல் முஸ்தவியாத், சமமான ஒரே வயதுடையவர்களாக இருப்பார்கள். ஏறக்குறைய எல்லா தாபியீன்களும் இதற்கு அதே கருத்து தான் சொல்றாங்க. இப்ப இதுல கவாயிப் என்ற வார்த்தையை தவிர அத்ராப் என்ற இந்த வார்த்தை குர்ஆன்ல பல இடங்களில் பயன்படுத்தப்படுவதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இன்னலில் முத்தகீன மஃபாசன் ஹதாஇக வ அஅனாபன் வ கவாஇப அத்ராபா.
அப்ப இரையச்சம் உள்ளவர்களுக்கு. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முத்தகீன், தக்வா உள்ளவர்கள், இது ஆண்களை குறிக்கக்கூடிய ஒரு சீகா, ஒரு சொல்லாக இருக்கிறது. அப்ப தக்வா உள்ள பெண்களுக்கும் அதே போலதான். தக்வா உள்ள பெண்களும் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். அப்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சொர்க்கத்துடைய கன்னிகளாக மாற்றப்பட்டு விடுவார்கள். இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஅன் ஃபஜஅல்நாஹுன்ன அப்காரன் உர்பன் அத்ராபா. அப்ப சில பேர் சொல்ற மாதிரி, அதாவது மார்க்க கல்வி இல்லாதவர்கள் அல்லது மார்க்க கல்வியை அறகுறையா படிச்சவங்க இருக்காங்கல்ல, எப்படி ஆண்களுக்கு ஹூர் பெண்கள் இருப்பார்களோ அதே போல பெண்களுக்கு அங்கே ஆண்கள் இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறான கருத்து, ஆதாரமும் அடிப்படையும் அற்ற ஒரு கற்பனையான அவர்களுடைய குறுகிய புத்தியில உருவான ஒரு சொந்த சரக்கு இது. அப்படி கிடையாது, புரியுதுங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களை திருப்தி கொள்ள வைப்பான். ஒரு இரையச்சம் உள்ள பெண்ணு எப்போதும் தான் ஒரு கணவனோடு வாழ்வதைத்தான் விரும்பக்கூடியவளாக இருப்பாள். அவன் முஸ்லிமா இல்லை என்றாலும், அதாவது ஒரு பத்தினியான ஒழுக்கமான ஒரு பெண்ணு, அவளுடைய இயற்கையே எப்படின்னு சொன்னா, அவ இஸ்லாம்ல இல்லைன்னா கூட ஒரு கணவனோடு வாழ்வதைத்தான் தேர்ந்தெடுக்கக்கூடியவளாக இருப்பாள். உலகத்துல எந்த பகுதியில வசிக்கக்கூடியவளாக இருந்தாலும் சரி. சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பெண்கள், மூமினான பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு ஆணுக்கு மனைவியாக இருந்தார்களோ அதே போலதான் சொர்க்கத்திலையும் சொர்க்கத்துடைய ஆண்கள்ல ஒரு ஆணுக்கு அவள் மனைவியாக இருப்பாள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்ற மாதிரி وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ, அங்கே சொர்க்கத்திலே அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய பொறாமைகளை, குரோதங்களை, ஒருத்தர் மீது ஒருத்தர் பொறாமைப்படுவதை எல்லாம் நாம் உள்ளத்திலிருந்து பிடுங்கி எடுத்து விடுவோம். சுத்தப்படுத்தி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சொர்க்கத்திற்கு அனுப்புவான். அதனால தன்னுடைய கணவனுக்கு பல மனைவிகள் சொர்க்கத்தில் இருப்பதை அந்த சொர்க்கத்துடைய பெண்ணை யாருமே பொறாமைப்பட மாட்டார்கள். இந்த உலகத்திலேயே தன்னுடைய கணவனுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட 4 மனைவிகளை திருப்தி கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வுடைய சட்டம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்கள் எப்படி நாளைக்கு மறுமையில போகும் பொழுது மறுமையில் அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துல அவர்கள் பொறாமை கொள்வார்கள். தன்னுடைய சொர்க்க தோழிகளின் மீது அவர்கள் எப்படி பொறாமை கொள்வார்கள்? அவர்களுடைய உள்ளம் சுத்தம் செய்யப்பட்டிருக்கும், அவர்களுடைய உள்ளங்கள் கழுவப்பட்டிருக்கும். சரியா? சரி. அப்ப பெண்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய இயற்கைக்கு ஏற்ப எப்படி திருப்திப்படுத்த வேண்டுமோ அப்படி அல்லாஹ் தஆலா திருப்திப்படுத்தி விடுவான். சொர்க்கத்துல யாருக்கும் கவலையே இருக்காது. புரியுதுங்களா?
சொர்க்கத்துல யாருக்கும் துக்கமோ வருத்தமோ இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அல்லாஹ் வைக்க மாட்டான். இந்த முட்டாள்கள், மார்க்கத்தை புரியாதவங்க, இவர்களாக கற்பனை செய்து அல்லாவுக்கே சட்டம் போட்டு அல்லாவுக்கே நீதத்தை கற்றுக் கொடுத்து இவர்கள் தனி ஒரு ரூட்ல போறாங்க. அது கண்டிப்பாக குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து எந்த ஒரு ஆதாரமும் உறுதி செய்யாத, துணை செய்யாத ஒரு பாதை அவங்க போறது. அதே போலதான் அதற்கு மாற்றமான நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் தான் இருக்கு. சரிங்களா? ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சமுள்ள ஆண்களுக்கும் இரையச்சமுள்ள பெண்களுக்கும் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். அதுல குறிப்பா ஆண்கள், அவர்கள் பொறுப்புகள் சுமத்தப்பட்டவர்கள், கடமைகள் கொடுக்கப்பட்டவர்கள், அதிகமான கடினமான அமல்கள் சுமத்தப்பட்டவர்கள். அதனால அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிஅமத்தை வைத்திருக்கிறான். அப்ப இந்த வசனங்கள் சொல்லப்பட்ட போது சஹாபிய பெண்மணிகளும் இந்த வசனங்களை கேட்டாங்க. நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கடந்துதான் இன்றைக்கு இந்த குர்ஆன் நம்ம வரைக்கும் வந்து சேர்ந்திருக்குது. இந்த குர்ஆன் ஓதப்பட்ட மூமினான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வசனங்களின் மீது, இந்த வசனங்களோ இது போன்ற வசனங்களின் மீது ஆட்சேபனை செய்யவில்லை. அவர்கள் இதுல குறுக்கு கேள்வி கேட்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த காலத்துல நாத்திக சிந்தனைகளும் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டே குர்ஆனின் மீது ஹதீஸின் மீதும் ஆட்சேபனை செய்யக்கூடிய நயவஞ்சக சிந்தனைகளும் குடிகொண்டவர்களுடைய பேச்சுகளை கேட்டு நம்முடைய மூமினான பெண்கள் வழிகெடுவதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. அடுத்தது பாருங்க, வகஅஸன் திஹாகா. கஅஸ் என்றால் அதாவது கிளாஸ், நம்ம குடிக்கிற குடிபான தண்ணி ஜூஸ் குடிக்கிற கிளாஸ் இருக்கு பாருங்க, கஅசுன். திஹாக்கன், திஹாக் என்றால் நிரப்பப்பட்டதாக இருக்கும். அது போன்று தொடர்ச்சியா நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். இப்ப நீங்க ஒரு ஜூஸ் கடையில போய் அல்லது நீங்க வீட்டுல ஒரு ஜூஸ் போடுறீங்க, நீங்க வீட்டுல ஒரு 4 பேர் இருக்கிறீங்க, ஜூஸ் போட்டா என்ன கிடைக்கும்? ஆளுக்கு ஒரு கிளாஸ் கிடைக்கும் அல்லது 1.25 கிளாஸ் கிடைக்கும். அந்த ஒரு கிளாஸ் குடிச்சு முடிச்சதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்டா இல்லையே, காலியா போச்சு, எல்லாருக்கும் கொடுக்கணுமே, கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். ஆனா மறுமையில உங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. நீங்க அந்த ஜூஸு ஃபுல் கிளாஸ் கிடைக்கும். இந்த துனியால வந்து தண்ணி மட்டும் தான் ஃபுல் கிளாஸ் கொடுப்பாங்க. ஜூஸ் கேட்டா அரை கிளாஸ் இருக்கும், முக்கால் கிளாஸ் இருக்கும். ஆனா சொர்க்கத்துல அந்த கிளாஸ் வலிய வலிய இருக்கும். அதே போல ஒரு கிளாஸ் குடிச்சு முடிச்ச உடனே அடுத்த கிளாஸ் நிரப்பப்பட்டு அங்கே நமக்கு இருக்கும். அவ்வளவு சுவையாக அந்த ஜூஸ் இருக்கும். அந்த ஒரு கிளாஸ் ஜூஸே இருக்குது இந்த உலகம் உலகத்தை விட சிறந்ததாகவும் இந்த உலகத்துல நாம் இதுவரை சுவைக்காத ஒரு சுவையாகவும் இருக்கும். அடுத்த கிளாஸ் குடிக்கும்போது அதை விட சுவையா இருக்கும். இப்ப துன்யால எப்படின்னு சொன்னா ஒரு கிளாஸ் ஜூஸ் நம்ம குடிப்போம், அடுத்து குடிச்ச உடனே வயிறு வந்து நிரம்பி அந்த நாவு வந்து ஏற்கனவே அது சுவைச்சதுனால அந்த சுவை கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் வயிற்றுக்குள்ளார அப்படின்னு சொன்னா பசி போக போக தாக போக போக ஒரு விதமான திவட்டல் வரும். ரெண்டாவது கிளாஸ் குடிப்போம், மூணாவது கிளாஸ் கொஞ்சம் முக்கி குடிப்போம், நாலாவது கொடுக்கும்போது அப்படியே கொடுத்தாலும் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாலும் கூட எப்பா போதும்பா இதுக்கு மேல என்பதாக நம்ம மறுத்துருவோம். ஆனா சொர்க்கத்துல அப்படி கிடையாதுங்க. சொர்க்கத்துல ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் அந்த சுவை கூடிக்கொண்டே போகும், அந்த பானங்களின் மீது ஆசை அதிகமாகிக் கொண்டே போகும். அடுத்த அடுத்த உணவுகளை சுவைப்பதற்காக வேண்டிதான் அந்த பானத்தை விட்டுட்டு வேற ஒரு உணவின் பக்கமோ வேற ஒரு குடிபானத்தின் பக்கமோ போவார்களே தவிர, ஒருபோதும் அந்த உணவோ அந்த குடிபானமோ தெவட்டி விட்ட காரணத்தால் அவர்கள் செல்ல மாட்டார்கள், போக மாட்டார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்காக நம்ம அமல் செய்யாம இந்த துன்யாவுக்காக போய் சண்டை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க மக்கள்.